இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் பேன் இண்டியா படம், பேன் இண்டியா படம்னு எல்லாருக்கும் அந்த பேன் இண்டியா பைத்தியம் பிடிச்சிருச்சு. ஒரே காரணம், மிகப்பெரிய வசூலை குவித்து விடலாம். ஒரு 8 மாதம் அல்லது ஒரு வருடம் பொறுத்துக்கிட்டா ஒரு 3 படத்தை அள்ள வேண்டிய வசூலை ஒரே படத்தை அள்ளிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு கணக்கு தான். நம்ம ராஜமௌலி கிட்டத்தட்ட ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாரு. அந்த காலத்தில் கமல் ஆகட்டும், பாலச்சந்திரா ஆகட்டும், இன்னும் நிறைய பேர் வந்து பேன் இண்டியா படங்களை இட்டு கொடுத்திருந்தாலும் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து ஒரு படம் பேன் இண்டியா ஹிட் படம் அப்படின்னா அதை ஆரம்பிச்சு வச்சது நம்ம ராஜமௌலி தான். அப்புறம் நம்ம பிரசாந்த் நீலு, அப்புறம் காந்தாரா டைரக்டர் எல்லாம் பிடிச்சிக்கிட்டாங்க, அது வேற விஷயம். இப்போ தமிழ் சினிமாவுக்கும் அந்த ஃபீவர் வந்து பல படங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கு. கமலோட விக்ரம் 2 ஆகட்டும், ரஜினியோட jailer 2 ஆகட்டும், விஜயோட லியோ ஆகட்டும், எல்லாமே வேற லெவலில் ஹிட்டு. இப்போ அதே ருசிகண்ட பூனையாக மாறி இன்னைக்கு பேன் இண்டியா படங்கள்லாம் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு ஹீரோ போட்டால் அந்தந்த ரசிகர்களை திருப்திப்படுத்தி தமிழ்நாட்டில் எப்படி வசூல் குவியுதோ அதே மாதிரி மற்ற லாங்குவேஜ்லையும் வசூலை குவிச்சிடலாம் அப்படிங்கிறத கணக்கு. அதை சாத்தியப்படுத்தும் செஞ்சுட்டாங்க. ஸோ இப்போ நம்ம பலமுறை சொன்ன மாதிரி தான் நம்ம super star rajinikanth இருக்கார் பார்த்தீங்களா, அவர் படங்களில் வந்து ஜெயிலர்லையும் பார்த்தீங்கன்னா சிவானா, நம்ம மோகன்லால், அதுக்கப்புறம் வந்து ஜாக்கி ஷெராப் எல்லாருமே வந்து நடிச்சிருந்தாங்க. இப்போ coolie படம் கேட்கவே தேவையில்லை, மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளம்னு சொல்றத விட மாஸ் நட்சத்திரங்களே பட்டாளமாக இருக்காங்க. Nagarjun, சத்யராஜ், சோபின் ஷாஹிர், இன்னும் நிறைய பேர், நம்ம உபேந்திரா, அமீர் கான் முதல் கொண்டு. சரி, எதுக்கு இவ்வளோ பெரிய பீடிகை அப்படின்னா, நம்ம super star rajinikanth அடுத்ததா nelson டைரக்டர் நடிச்சிருக்காரு பார்த்தீங்களா, அந்த படமும் ஒரு பேன் இண்டியா படம் தான். அதனாலேயே பேன் இண்டியா ஹீரோக்களும் அந்த படத்தில் வந்துட்டாங்க. ஏற்கனவே fahadh faasil உள்ள வந்துட்டாரு, sj suriya மிக முக்கியமான வில்லன் நடிக்கிறார்லாம் சொல்லியிருந்தோம் இல்லையா. இதுல இன்னொரு பிரபலம் ஆட் ஆயிருக்காரு. ஆனால் அது வந்து ரஜினியோட அவர் இணையிற இரண்டாவது படம் அப்படிங்கிறது தான். வேற யாரு, coolie படத்துல மிக முக்கியமான வில்லன் நடிச்சிருக்கிற நம்ம Nagarjuna தான். அவர் தான் இப்போ jailer 2லையும் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு கேரக்டரில் கமிட்டாக இருக்காரு. அதாவது கூலியில் மெயின் வில்லன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது jailer 2லையும் மெயின் வில்லனாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனாலும் கூட ஒரு கெத்தான வெயிட்டான கேரக்டர் தான் அப்படிங்கிறாங்க. ஸோ தொடர்ந்து super star rajinikanth கூட அடுத்தடுத்து படங்கள் டிராவல் பண்ணுறதால ரொம்பவே மகிழ்ச்சி அப்படின்னு ரொம்ப ரொம்ப மனப்பூர்வமாக சந்தோஷத்தை தெரிவிச்சிருக்காரு நம்ம Nagarjuna அவர்கள். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், கூலியில் எப்படி அவருக்கு வெயிட்டான கேரக்டர் இருக்குது, jailer 2ல அதை விட எப்படி மாசான கேரக்டர் இருக்குது அப்படின்னு.